ரிஷப் ஷெட்டியின் காந்தாரா அத்தியாயம் 1 திரைப்படம் அக்டோபர் 2, 2025 அன்று திரையரங்குகளில் வெளியானதிலிருந்து பாக்ஸ் ஆபீஸில் அதிக வசூல் செய்து வருகிறது. படத்தை சுற்றியுள்ள பரபரப்புக்கு மத்தியில் கர்நாடகாவின் உடுப்பி மாவட்டத்தில் உள்ள குந்தபுராவில் நடிகரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ரிஷப் ஷெட்டியின் அழகிய வீடு மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இந்த வீட்டின் மதிப்பு சுமார் 12 கோடி ரூபாய் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வீடு ரிஷப் ஷெட்டியின் கொள்ளு தாத்தாவிற்கு சொந்தமான இடத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ரிஷப் ஷெட்டியின் இந்த வீட்டில் நாம் எண்ணி பார்க்க முடியாத பல்வேறு சிறப்பம்சங்கள் உள்ளன. நுழைவாயிலின் கதவு பித்தளையால் பதிக்கப்பட்ட பர்மா தேக்கு மரத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. காலிங் பெல்லுக்கு பதிலாக கோயில் மணி பொருத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிசயமாக வீட்டின் உள்ளே 300 கிலோ எடையுள்ள கிரானைட் துளசி மாடம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வீட்டின் 4 மூலைகளிலும் காற்றோட்டமான ஏர் த்ரூ மெக்கானிசம் வடிவமைப்பு உள்ளது. வீட்டின் உள்ளே மினி ஹோம் தியேட்டர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டின் பாதுகாப்பிற்காக ஃபேஷியல் ரெகக்னிஷன் தொழில்நுட்பம் பொருத்தப்பட்டுள்ளது. கூடுதலாக கடலோர காவல் படைக்கு சொந்தமான பயிற்சி பெற்ற நாய் ஒன்றும் பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டுள்ளது.